கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்த மாதிரி இப்போவும் எங்காவே இருக்கீங்களே, அதுக்கு என்ன காரணம்?
ஆ அது ஒன்றும் இல்லை, எப்போதும் வந்து எப்போதும் சந்தோஷமாக இருக்கேன், மக்களிடையே பேசிக்கொண்டே இருக்கேன். அதுதான் மாணவர்களிடையே பேசிக்கொண்டு இருக்கேன்.
மக்கள் சந்தோஷமா இருக்கணும்னா என்ன செய்யணும்?
அதுக்கெல்லாம் அதாவது மக்கள் சந்தோஷமாக இருக்கணும்னாக்க முதல்ல ஆசைகள் விட்டுடணும். அதாவது
ரொம்ப கஷ்டமான விஷயமா சொல்றீங்க.
இல்லை, அதுதான் ஒன்றும் இல்லை. ஒரு பழங்குடியினர் எடுத்துங்க, வாழக்கூடிய ஒரு காட்டு பகுதி எடுத்துங்க. இப்போ அந்த ஆப்பிரிக்காவில் கலஹாரி டெசர்ட் எடுத்துங்க, கலா அந்த இடத்துல பழங்குடியினர் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே மரங்கள் இருக்குது, எதுவுமே அழிவதில்லை. காரணம் என்னன்னாக்க, அந்த மரத்தில் தனக்கு வேண்டிய பழத்தை மாத்திரம் எடுத்துப்பான், மற்ற எதையும் தொடமாட்டான். அதே மாதிரி ஒரே ஒரு மிருகத்தை மாத்திரம் வேட்டையாடி அவர்களுடைய சிறு குடில்கள் கொண்ட அந்த கிராமத்துக்கு அந்த மிருகத்தை அவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள். அப்புறம் அந்த இடத்துல மீன் பிடிப்பான், அவனுக்கு எவ்வளோ தேவையான மீனோ அதான். அந்த மாதிரி அவனுக்கு தேவையானதை மட்டும் அவன் எடுத்துக்கொள்வதன் காரணத்தினாலே வனங்கள் அழியவதில்லை. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஆசைக்கு எல்லாத்தையும் அதிகமாக எடுத்துக்கொள்கின்றோம், எல்லாத்தையும் அழிக்கிறோம். அதுதான் காரணம். நம்மளுக்கு தேவையானது மட்டும் நம்ம வந்து இயற்கை வளங்களை எடுத்துக்கொண்டு விட்டோம். அதுக்கு மேலே வேண்டான்னு மொட்டை அடிக்காத இருந்தோம்னாலே கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். இயற்கையும் நம்மளோட ஒத்து நம்மளோட சந்தோஷமாக இருக்கலாம். அதுதான் ஆசை அருமீன் ஆசை அருமீன் ஈசனோட ஆயினும் ஆசை அருமீன்கிறான். அந்த ஆசை அறுத்த நிலை இருந்தானா நம்ம ரொம்ப சுபிட்சமாக சந்தோஷமாக இருக்கலாம்.
கண்டிப்பாக. உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு முக்கியமாக நீங்கள் என்ன மாதிரியான டிஷ்ஷெல்லாம் எடுத்துப்பீங்க?
ஆரோக்கியம்னு ஒன்று, அதாவது எப்படின்னாக்க, பொதுவாக நான் வந்து பசிக்கும் போது சாப்பிடணும்னு வச்சுட்டு இருக்கேன் தீர்க்கமாக. மற்ற நேரத்தில் சாப்பிட்றதில்ல. இதனால ஏதாவது கல்யாணம் இங்கெல்லாம் போகும்போது அந்த தகர்க்கப்பட்டு விடுகிறது, அந்த நேரத்தில் தான் நான் கஷ்டப்படுறேன். மற்றபடி பசிக்கும் போது மத்திரம் சாப்பிட்டேன்னு வச்சுங்க, அதுவும் இயற்கை உணவு சாப்பிட்டோன்னா எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உண்டி மருத்துண்ணின்னு சொல்லியிருப்பார் வள்ளுவர். மருத்து உண்ணின்னாக்க பசிக்கும் போது சாப்பிடணும், கட்டுப்பாட்டோடு சாப்பிடணும். அதுதான். அந்த மாதிரி இருந்துட்டோம்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது.